நான் உன் சிரிப்பைப் பார்க்கவில்லை. உன் கண்களைத் தேடவில்லை. உன் அழகை ரசிக்கவில்லை. இவை எதுவும் இன்றியும் உன்னைக் காதலித்தேன் என் கற்பனையில். சொட்ட சொட்ட நனைகிறேன் மழைத் துளிகளால் அல்ல, கண்ணீர்த் துளிகளால். உண்மையான அன்பைச் சொல்லிப் புரிய வைக்க முடியாது. அந்த அன்புக்குரியவர்களால் மட்டுமே உணர முடியும். மறக்க முடியாத நினைவும் நீதான். வெறுக்க முடியாத உறவும் நீதான். என்றுமே உன்னிடம் தோற்றுக் கொண்டுதான் இருக்கிறேன். அன்று உன்னை மறக்கத் தெரியாமல். இன்று உன்னை வெறுக்கத் தெரியாமல். உன் முகம் பார்க்க முடியவில்லை. உன் குரல் கேட்க முடியவில்லை. மனம் மட்டும் உன்னைத் தேடுகிறது. உன்னைப் பார்க்காமல் உன்னுடன் பேசாமல் இருந்து விட முடிகிறது. ஆனால் உன்னை நினைக்காமல் மட்டும் இருந்து விட முடியவில்லை. நீ எங்கு இருக்கிறாய் என்று தெரியவில்லை. ஆனால் உன்னை நினைக்கும் போதெல்லாம் வந்து விடுகிறாய் கண்களின் வழியாய் கண்ணீராக. உனக்காக எல்லோரையும் வெறுத்தேன். நீ என்னை வெறுப்பாய் என்று தெரியாமல். இன்று நீ என்னைப் பிரிந்தாலும் மறந்தாலும் என்றாவது ஒருநாள் நீ என்னை நினைக்கும் போது நான் உன் கண்களில் இருப்பேன் கனவாக அல்ல, கண்ணீர்த் துளிகளாக. உண்மையான காதல் இருந்தால் வார்த்தை தேவையில்லை. நினைவுகள் கூட பேசும். உயிராக அவளை நினைத்தேன். அப்போது எனக்குப் புரியவில்லை உயிர் எப்போது வேண்டுமானாலும் பிரியும் என்று. நீ இல்லாத கடந்த காலத்தைப் பற்றி எனக்குத் தெரியாது. ஆனால் நீ இல்லாத எதிர்காலம் இனி எனக்குக் கிடையாது. இந்த உலகில் இதுவரை நேசித்த அனைத்தையும் விட உன்னை நான் அதிகமாக நேசித்தேன். கண்களை மூடி தவம் இருக்கிறேன் நீ என் கனவில் வருவாய் என்று. ஒரு நாள் நான் நீயாக வேண்டும் நீ நானாக வேண்டும் என்று. புரியும் உனக்கு நான் படும் வேதனை. அடிக்கடி பார்க்கிற எல்லோரையும் நேசிக்க முடியாது. ஆனால் நேசிக்கின்ற ஒருவரை அடிக்கடி பார்க்க முடியாது. உன்னோடு நான் இருந்த நாட்களை விட உன் நினைவுகளோடு வாழும் வாழ்க்கையே சுகமானது. ஆயிரம் பேர் பல மணி நேரம் பேசினாலும் நீ பேசும் அந்த சில நிமிடங்களுக்குத்தான் என் மனம் ஏங்கித் தவிக்கிறது. அன்பு நிறைந்த உள்ளம்தான் அதிகம் சண்டை போடும். பிரிவதற்கு அல்ல, பிரியக் கூடாது என்பதற்காக. உயிர் விட்டுப் போகும் உடலுக்காக விடும் கண்ணீரை விட கொடுமை உயிராய் காதலித்தவர் விட்டுப் பிரியும் போது கண்களில் இருந்து வடியும் சிறு சிறு கண்ணீர். நீர் இல்லாமல் வாடும் செடி. மழை இல்லாமல் வாடும் பூமி. நீ இல்லாமல் வாடும் நான். வருவாயா அன்பே என்னைக் காண.